இயேசு உயிர் தெழும்போது அவரை ஒரு வல்லமை எடுத்து கொண்டு போகிறது. எங்க தூக்கிட்டு போகுதுன்னா, போக போக துரைத்தனத்துக்கு மேல போயிடுறாரு, அதிகாரத்துக்கு மேல போயிடுறாரு, கர்த்தத்துவத்துக்கு மேல போயிடுறாரு, வல்லமைக்கு. இப்ப எல்லாமே யார் காலுக்கு கீழே வந்துருச்சுன்னா இந்த உயிர் தெழுந்த இயேசுவின் காலுக்கு கீழே வருது. ரோமர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்களேன். அடுத்தது எதிலும் இணைக்கப்பட்டிருப்போம், உயிர்த்தெழுதலிலும் நாம் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோமா? இணைக்கப்பட்டிருக்கிறோம். You are with Christ in his resurrection. Easter, உயிர்த்தெழுந்த நாள், இயேசு உயிர்த்தெழுந்தால் அப்படின்றத பாரம்பரியமா வருஷம் வருஷம் கொண்டாடி இருக்கலாம். இந்த வருஷம் நான் உயிர்த்தெழுந்துட்டேன்னு கொண்டாடணும். நீங்க இயேசு உயிர்த்தெழுந்தாலும் சொல்லி சொல்லி நம்ம செத்த வாழ்க்கையை வாழ வேணாம். நானும் அவரோடு உயிர்த்தெழுந்திருக்கிறேன். I am resurrected with Christ. அவரோடு மரித்தேன், அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டேன், அவரோடு நானும் என்ன இருக்கிறேன்? உயிர்த்தெழுந்திருக்கிறேன். நான் ஒரு புது சிருஷ்டியாக கிறிஸ்துவுடனே கூட உயிர்த்தெழுந்திருக்கிறேன் என்கிற ஒரு ரகசியம் நமக்கு புரிய வேண்டும். பழைய ஏற்பாட்டில் நிறைய விஷயங்களை படிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம என்ன பண்றோம்னா, சில விஷயங்கள் புரியாததுனால இன்னும் பழைய ஏற்பாட்டு சத்தியத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நிருபங்கள்ல பவுல் சொல்றாரு, காலங்காலமாய் மறைக்கப்பட்டிருந்த சத்தியங்களை இப்பொழுது உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான் என்பதை சொல்லுகிறார். நீ கிறிஸ்துவ விசுவாசிச்சுட்டா, கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டா, உன்னை நீ புது ஆளா தான் பார்க்கணுமே ஒழிய இன்னும் பழைய ஆளா பார்க்காத. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. இன்னைக்கு உங்களுக்கு அதுக்கு பதில் கிடைக்கும். ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்படி நினைக்கும் போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஒரு பிரேயர் பண்றார் பவுல், ஒரு பிரேயர் பண்றாரு. அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை என்ன பண்ணணும்? ஓ காட், இந்த இந்த சீக்ரெட் உங்களுக்கு புரிஞ்சுட்டா பரவாயில்லையே, உங்க கண்ணு திறந்து இதை பார்த்துட்டீங்கன்னா பரவாயில்லையே. பவுல் பாருங்க, பவுலுடைய ஜெபம்லாம் எப்படி இருக்குன்னா, என் கண்ணை திறந்து இந்த வெளிச்சத்தை பார்க்க உதவி செஞ்சீங்களே, இந்த பிள்ளைகளுடைய கண்களையும் திறந்தரலும் என்று ஒரு ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்கும் போது கண்ணை திறந்து நீங்க என்ன பார்க்கணும்னு சொல்றாருன்னா, மரித்து கிடந்த கிறிஸ்துவ ஒரு வல்லமை எழுப்பி அவர்கிட்ட ஒரு வேலை செஞ்சிருக்கு, அதே வேலையை விசுவாசிக்கிற உங்களுக்கும் செய்துன்னு நீங்க பார்க்கணும். யாருக்கும் அந்த வல்லமை வேலை செய்தான் விசுவாசிக்கிறவர்களுக்கு. எத்தனை பேர் இயேசு விசுவாசிக்கிறீங்க? இயேசு விசுவாசிக்கிற உங்களுக்கும் அதே வல்லமை வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உங்க கண்ணு திறந்துட்டா பரவாயில்லப்பா. அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிட்ட நடந்த வேலை என்ன? அடுத்த வசனத்தை வாசிங்க. இந்த வசனங்களெல்லாம் மெடிடேட் பண்ணா நான் என்ன சொல்றேன்னா, படம் பார்க்குற மாதிரி உங்க மனசுல யோசிக்கணும். ஓகே, ஒரு வல்லமை உயிர்த்தெழுந்த இயேசுவை கொண்டு போதுங்க. போக போக துரைத்தனத்துக்கு மேல போயிடுறாரு, அதிகாரத்துக்கு மேல போயிடுறாரு, கர்த்தத்துவத்துக்கு மேல போயிடுறாரு, வல்லமைக்கு. இப்ப எல்லாமே யார் காலுக்கு கீழே வந்துருச்சுன்னா இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவின் காலுக்கு கீழே வருது. அடுத்த வசனம் போடுங்க.
அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் என்ன பண்ணிட்டாரா? இங்க கல்லறையில் இருந்த அவரை எடுத்து மேல கொண்டு போய் உன்னதம்ன்றது அதுதான் டாப், அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. உன்னதங்களில் அவரோடு கூட, யாரோடு கூட? பிதாவோடு கூட. இப்ப யார் உட்கார்ந்திருக்கிறா? இயேசுவை உட்காரும்படி செய்து, அடுத்த வசனம், எல்லாவற்றையும் அவருடைய, ஆ நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்குது, உங்களால கரெக்டா கனெக்ட் பண்ண முடியணும். எல்லாத்துக்கும் மேல கூட்டு போய் உட்கார வச்சுட்டு எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி, யாருடைய பாதத்துக்கு? இயேசுவின் பாதத்திற்கு எல்லாம்னா எல்லாமே, சகலத்தையும். அதனாலதான் பவுல் ரொம்ப அழகா எழுதுறாரு, இம்மையில மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும். ஒவ்வொரு காலத்துக்கு ஒவ்வொன்னு பேர் பெறுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? காலரான்றது ஒரு பேரு, டைஃபாய்டுன்றது ஒரு பேரு, கொரோனான்றது. இயேசு உயிர் தெழுந்தப்ப கொரோனா இல்லை. அதனாலதான் மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமும். இனி ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு பேரை புதுசு புதுசா சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அந்த பேருக்கு மேல இயேசுவின் பேர் இருக்குதுன்றதை மறந்துடாத. யாருங்க சரீரமான சபை? நம்மை பத்தி வேதம் சொல்லுது, நீங்க நிறைவானவர்கள். நிறைவான சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான என்னவா கொடுத்துட்டாராம்? தலை தாங்க எல்லாத்தையும் நிரப்புறாரு, தலை. ஸோ இதை படிக்கும் போதே நம்ம கற்பனை செஞ்சு பார்த்தா எல்லாத்துக்கும் மேல இயேசு உட்கார வச்சு பிதாவுக்கு ஈக்குவலா என்ன பண்ணியிருக்கிறார்? இப்போ உட்கார வைத்திருக்கிறார். இது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். மரித்த இயேசு உயிரோடு எழுப்பி அவரிடத்தில் கிரியை செய்த வல்லமை. இப்ப பவுல் என்ன ஜெபிக்கிறார்னா, இந்த வல்லமை தான் உங்களுக்குள்ளும் கிரியை செய்துன்னு பாக்குறதுக்கு உங்க கண்ணு திறக்கணும்ன்றார். ஆமென்.